இவ்வாறு இருக்க இன்றைய தினம் யாழ் வவுனியாவில் இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கான பிரச்சனை தொடர்பான ஒரு விசேடமான பேச்சுவார்த்தை இடம்பெறப் போகிறது என்பது தொடர்பான செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது, இலங்கை இந்திய மீனவர்கள் இன்று வவுனியாவில் பேச்சு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையில் பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு காணும் நோக்கோடு இன்று புதன்கிழமை காலை வவுனியாவில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் இரு நாட்டு மீனவர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்று இடம்பெறவிருக்கிறது. இச்சந்திப்பில் கலந்து கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவ குழுவின் தலைவர்கள் ஐவர் கொண்ட குழு நேற்று வெள்ளிக்கிழமை சென்னை விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள் என்பது முக்கியமான செய்தி. எனவே இந்த பேச்சுவார்த்தையின் போது இதனுடைய இந்த பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பான விடயங்களை மையப்படுத்திய பல விடயங்கள் ஆராயப்பட போவதான செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையில் மற்றொரு செய்தி இருக்கிறது. கச்சத்தீவு இலங்கைக்கு விட்டுக் கொடுக்கப்பட்டதற்கு எதிரான வழக்கு இந்திய உச்சநீதிமன்றத்தில் இறுதிக்கட்ட விசாரணை என்பதாக இன்னும் ஒரு பத்திரிகை தினகரன் பத்திரிகையின் ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. கச்சத்தீவை இலங்கைக்கு விட்டுக் கொடுப்பதற்காக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே செய்யப்பட்ட ஒப்பந்தங்களுக்கு எதிராக வழக்கு இறுதிக்கட்ட விசாரணைக்காக இந்திய உச்சநீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. கச்சத்தீவு இலங்கைக்கு விட்டுக் கொடுக்கப்பட்டமைக்கு எதிராக முன்னாள் தமிழக முதல்வர் எம் கருணாநிதி இந்திய உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்றை செய்திருந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் கருணாநிதி அவர்களுடைய இந்த விவகாரம் தொடர்பான விடயங்கள் பேசுபொருளாக மாறிய நிலையில் அது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனவே அதன் அடிப்படையில் தான் இப்போது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவர் காலமானதை அடுத்து மனுதாரருக்கு பதிலாக தற்போதைய திமுக தலைவர் டி ஆர் பாலு மனுதாரராக செயற்பட உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியிருப்பதாக த இந்து பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போது அந்த வழக்கு இந்திய உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கிய விதம் சரியா பிழையா என்பதை இந்திய உச்சநீதிமன்றம் தீர்ப்பாக அறிவிக்கவிருக்கிறது என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம்.